ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மயிலை காட்டில் பார்த்துருப்பீங்க, தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வித்தியாசமாக இங்கே பார்க்க போகிறீங்க. மெயின் சிட்டியில் சுற்றி வீடுங்க நிறைய இருக்கிற இடத்துல இத்தனை மயிலை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்களா, மூணு மயில் எவ்வளோ அழகாக மொட்டை மாடியில் ஏறி நிற்கிது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு காட்சி இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அது எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள். எல்லாம் பெரிய பெரிய மயிலுங்க. அழகாக இந்த பில்டிங்லேருந்து அந்த பில்டிங்க்கு ஜம்ப் ஆகிறதுக்கு ஐடியா பண்ணிகிட்ருக்குது. மனசில் நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்குது, யாராவது நம்மளை பார்க்குறாங்களா அப்படின்னு. ஆனால் நான் அதுக்கு தெரியாமல் அதையவே வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். நான் எப்படி பார்த்தீங்களா, அழகாக பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது ஒவ்வொரு மயிலும் ஒன்று ஒன்று சேட்டை பண்ணும், அழகாக இருக்கும். ஃபுல் பார்த்தீங்களா, அழகாக ஜம்ப் ஆகி போகுது. இதெல்லாம் முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுவும் மெயின் சிட்டியில் சுற்றி வீடுங்க இருக்கிற இடத்துல எவ்வளோ மயில் அழகாக நடமாடிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தீங்களா? வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு மயிலும் அழகாக ஒன்று ஒன்று பண்ணும். எப்படின்னு அழகாக பாருங்களேன், சூப்பராக இருக்கும். கடைசியில் ஒரு மயில் மட்டும் ஒரு டான்ஸ் ஆடும், அதையும் பார்த்துருங்க. அங்கே பாருங்க, ஒரு மயில் பாருங்க, அழகாக அதோட மயில் கழுத்து கலரை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த ஒரு மயில், இன்னொரு மயில் வந்திருக்குது பாருங்க. எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரில, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அந்த மயில் கழுத்து கலரும்பாங்களே, அது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். நம்மளை மாதிரி சிட்டியில் இருக்கிறவங்க கிராமத்தில் தான் போய் மயிலை பார்க்கணும். எங்கேயாவது தோட்டம் துறவுல போனால் பார்க்கலாம். ஆனால் நம்மளை மாதிரி ஆளுங்க பார்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். மயில் என்னடா இவ்வளோ அதிசயமாக போடுறேன்னு பார்க்குறீங்களா? சத்தியமாக பாருங்க.